நானும் தீர்த்து வைக்கிறது. ஒரே பஞ்சாயத்தா இருக்கு. மார்னிங் சாப்பாடு முடிஞ்சிச்சு சிஸ்டர். அப்படியா? ஓகே ஓகே. ஆமா ஆமா, மார்னிங் சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு டீ குடிக்கல, லைட்டா மழை வந்தது. மழை வந்துட்டு அதுவும் நின்னுருச்சு. கரண்ட் போயிடுச்சு. நாற்பது பெர்சன்டேஜ் தான் இருக்கு. வேலைக்கு போலீங்களா இன்னைக்கு? சாட்டர்டே லீவா? ராஜி சிஸ்டர் டீயா? ஐயோ, இந்த டீயை எடுத்து குடிக்கிற மாதிரி தான் நிஜமாலே இப்ப இருக்க கிளைமேட்டுக்கு எடுத்து குடிச்சிருவேன். ரெண்டு கப்பா என்ன நாலஞ்சு டீ கொடுத்தா கூட குடிச்சிருவேன். நான் ரெண்டு மாடி இறங்கி போய் பால் வாங்கணும். பாப்பா வரும்போது தான் பால் வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவ வரும்போது மழையா இருந்தா வாங்கிட்டு வர மாட்டான். பஸ்ஸை விட்டு இறங்கணும்னு குடு குடுன்னு வீட்டுக்கு ஓடியாந்துரும். எப்போதும் நேரத்துக்கு வேலையை விட்டு வந்து ஒரு டீயை போட்டு தான் உட்காருவேன். அந்த டீயை எடுத்து குடிக்க முடியலையே, நான் என்ன செய்யறது? குடிக்க முடிஞ்சா குடிச்சிடலாம். செல்வானந்த செல்வானந்தம் ப்ரோ இருக்கீங்களா? இருந்தா இருக்கேன் இருக்கேன்னு அப்பப்ப சொல்லணும். என்ன யாரையுமே காணோம்? எல்லாருமே சண்டையை போட்டு போயிட்டாங்களோ நம்மளோட. சரி விடு, எல்லாருக்குமே மனசு தெரியல. செந்தில் சிஸ் ஓகே சிஸ்டர், நான் ஹாஃப் அன் ஹவர் லேட்டா வரேன் சிஸ்டர். ஓகே, ஹாஃப் அன் ஹவர்ல நான்லாம் லைவ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். சரி ஓகே ஓகே. வேலை இருந்தா வேலையை பாருங்கோ, வேலை தான் முக்கியம். சென்று வாருங்கள்.
யாரோ லைவ்ல எட்டி பாக்குறாங்க, யாரு?